யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் இந்த வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீட்டை தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் 5000 ரூபாய் பெறுமதியான ப்ரைஸ் வெல்லப்பட்டது நிகிதா அவர்களால். அதனைத் தொடர்ந்து நாங்கள் இப்போ சுன்னாகம் சூறாவத்தை என்ற இடத்துல நாங்கள் நிற்கிறோம். ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீட்டை தான் நாங்கள் இப்போ பார்க்கறதுக்காக நிற்கிறோம். இந்த வீட்டின் முன்பக்க பகுதி தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேர் ரோட்டு முகப்போடையே இந்த வீடு இருக்கிறது. இந்த வீடு ரெண்டரை பரப்பு காணி. ரெண்டரை பரப்பு காணியில் இந்த தேர் ரோட் முகப்போடையே இருக்கிறது. வாங்கோ வீட்டை ஒருக்கா உள்ளே போய் வடிவாக பார்ப்போம். இது வீட்டின் முன் ஹோல் பகுதி. இதில் ஒரு காரை பார்க் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைட் பக்கமும் ரெண்டு பக்கமும் சிசிடிவி கேமராக்கள் பூட்டி கொஞ்சம் உயரமான வீடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பார்க்கவே தெரியுது, பெரிய உயரமான வீடு தான். ரெண்டரை பரப்பு காணியில் குழாய் கிணறு வசதிகளோடு இந்த வீடு அமைய பெற்றிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு இது இந்த ஓப்பன் பண்ண ஹோல் மாதிரி பெரிய ஹோல் இருக்குது. இதில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுதான் இந்த வீட்டின் முன் மெயின் ஹோல். பார்த்தீங்கன்னு சொன்னால் டைல்ஸ் பதிச்சு வச்சிருக்காங்க. அழகாக உள்ளேயும் டைல்ஸ் பதிச்சு வச்சிருக்காங்க. இது எங்களை இரண்டு பெண்கள் வரவேற்கிற மாதிரி இந்த கதவு அமைய பெற்றுள்ளது. நல்ல டிசைன் மிகவும் அழகாக இருக்குது. இந்த கதவை நீட்டாக செஞ்சுருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் உள் ஹோல்ன்ற அளவு. பெரிய ஒரு ஹோல் தான், பார்க்கவே தெரியுது. கிட்டத்தட்ட 20க்கு 20 அடியில் இந்த ஹோல் சதுரமாக அமைய பெற்றுள்ளது. இந்த வீடு யாழ்ப்பாணம் சுன்னாகம் சூறாவத்தில் எங்கே இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு கொண்டிருப்பீங்க. இந்த வீட்டை பார்க்கணுமெண்டா நாங்கள் என்ன செய்யணும்னு நீங்கள் யோசிச்சு கொண்டிருப்பீங்க. அப்படின்னு சொன்னால் கீழே இந்த திரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நம்பர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும். அந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த வீட்டை பார்வையிட முடியும். இந்த நம்பரை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. 077 914 0806 என்ற இலக்கத்தை தொடர்பு கொண்டு இந்த வீட்டை பார்க்கலாம். இந்த அறையை பார்த்தீங்கன்னா தான் இதான் சாமி அறை. இது வடக்கு வாசல் வீடாகும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு ஃபுல்லாக அப்படியே தொடர்ந்து பாருங்க. கீழே மொத்தமாக 4 அறைகள், சாமி அறை, இந்த அறை மற்றும் ஹோல் விட்டு 2 அறை இருக்குது. அதோடு சேர்ந்து கிச்சனும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 4 அறையோடைய சேர்ந்து கீழ்த்தளம் அமைக்கப்பட்டுள்ளது. ஃபுல்லாக அப்படியே வீடியோவை பார்த்து கொண்டிருங்க. இதுதான் கிச்சன். இந்த வீடியோவை நீங்கள் முதல்ல இருந்து பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 5000 ரூபாய் பெறுமதியான பணப்பரிசு முன்னைய வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்காக கொடுக்கப்பட்டிருந்தது. அடுத்த கேள்வி எப்போது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீங்க. அடுத்த கேள்வி எப்போதுன்னு சொன்னால் அடுத்த வீடியோவில் கட்டாயம் இணைக்கப்பட்டு அதுக்கு அடுத்த வீடியோவில் அதற்கான ப்ரைஸை யார் வென்றவர் என்ற தகவல்கள் தெரிவிக்கப்படும். தொடர்ந்து இந்த யூடியூப் தளத்தை மறக்காமல் பாருங்கள். அதோட சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து கேள்விகள் கேட்டு அவர்களுக்கான பரிசு 5000 ரூபாய் பரிசு காத்திருக்கின்றது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டின் பாத்ரூம் கொஞ்சம் அழகாக செஞ்சுருக்கிறாங்க. இது கொமோட், அதோடு சேர்ந்து குளிக்கிற ரூம் மாதிரி பெருசாக ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. இது இந்த கீழ்த்தள ஏரியா. மேலே சென்று மேல்தள ஏரியாவை பார்ப்போம். மேலே கட்டி முடிக்கப்படாத நிலையில தான் இந்த வீடு காணப்படுறது. இந்த வீட்டுக்கு அந்த ஓனரால் சொல்லப்படுற விலை என்னன்னு நீங்கள் யோசிச்சு கொண்டிருப்பீங்க. மொத்தமாக சேர்த்து 2 கோடி சொல்கிறார். இந்த வீடு நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இந்த கீழே தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீடுகளை எதுவும் விற்கணும், விளம்பரங்கள் எதுவும் செய்யணும்னு சொன்னால் அந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற திரையில் மேலே விளம்பர சேவை என்று 077 50 10 785 என்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட வீடுகள் விற்பனை சம்பந்தமான தொடர்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு, இந்த வீட்டை சுற்றி பார்க்கும்போது மிகவும் அமைதியான சூழல் காணப்படுகிறது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கமுகு மரங்கள் இப்படி சூளையாக லைனுக்கு நிறையா காணப்படுகிறது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரங்கள், மாமரம் என்று சூளையாக இந்த வீடு காணப்படுகிறது. இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2.5 பரப்பில் 1.5 பரப்பு முத்தத்தோட ஒரு காணியும் ஒரு பரப்பு காணியும் புரிம்பா அடைச்சி வச்சிருக்காங்க. நீங்கள் இன்னொரு வீடு கட்டையும் அந்த காணி உங்களுக்கு உதவும் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. தொடர்ந்து காணொலிகளை போடுவதற்கான ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. ஒரு பரப்பு புரிம்பா அடைக்கப்பட்ட காணி என்று சொல்கிறது இந்த காணி தான். இது பார்த்தீங்கன்னு சொன்னால்